அண்ணா, அடுத்து என்ன வண்டி நான் பார்க்குறோம்?
அண்ணே, அடுத்து பொலிரோ பிக்கப் பார்க்கலாம்ண்ணே, ட்ரக்கு ப்ளஸ்ஸு.
ஓகேண்ணே, நல்ல பெரிய வண்டியா இருக்கே.
அண்ணே, சின்ன வண்டி தான். வண்டி சின்ன வண்டி தான். தொட்டி எட்டியெல்லாம் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி போட்டிருக்காங்க.
ஓகே.
டயர்லாம் பேக்கு பெரிய டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து நார்மல் டயர், வண்டியில் வர டயர்னா அதோட கொஞ்சம் பெரிய டயர் அதில் போட்டிருக்காங்க. மற்ற வண்டி சூப்பராக இருக்கும். 17க்கு 18, பிறப்பு 17, ரிஜிஸ்ட்ரேஷன் 18, திருப்பூர் நம்பரு. வண்டி சூப்பராக இருக்கும்ண்ணே.
ஓகே.
இது கோட் பண்ணுற விலை வந்து 5,85,000 ரூபா கோட் பண்ணுறோம். சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். எஃப்சி வந்து 13 மாதம் இருக்கு. இன்சூரன்ஸு 3 மாதம் இருக்கு. கிலோமீட்டர் 90 கிட்ட ஓடி இருக்கு. வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டு டயர் புது டயரு, பக்கா ஜென்யூனாக இருக்கும். புது வண்டி மாதிரி தான் இருக்கும் வண்டியெல்லாம். கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். வண்டி தெளிவாக இருக்கும். கோட் பண்ணுறவங்க வந்து 5.85 கோட் பண்ணுறோம். எவ்வளோ நெகோசியபிள் பண்ணி தரமோ பண்ணி தரோம். இதுக்கு லோன் வந்து 5,20,000 ரூபா முடியும். லோன் வாங்கி தந்துடலாம்.
ஓகேண்ணே, இந்த வண்டி எங்கே பார்க்கணும்?
Madura cars, Madurai Othakadai.
ஒத்த கடையில் பார்க்கணும். ஓகே.
ஆமாம்.